ஜெம்சியின் குடும்ப உறவினர்களுக்கு வணக்கங்க. உங்கள் அனைவரையும் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகள் சிசி நியூஸ் தமிழுக்கு அன்போடு வரவேற்கிறேன். 300 யூனிட் கரண்ட்டு இலவசம், 78,000 ரூபாய் வரை மானியம் பெறுறது எப்படி, இது என்ன திட்டம், யார் யாரெல்லாம் பலன் பெற இருக்கிறீங்க, இருக்கிற இடத்துலேருந்தே இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அது மூலியமாக என்னென்ன பலனை நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறீங்க. நான் உங்கள் Guru, founder and CEO of Jemsi Networks, chief news editor of CC News Tamil. இந்த திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு முன்னெடுத்திருக்கக்கூடியது. இதில் மாநில அரசுடைய ரோலும் இருக்குது. தமிழ்நாடு மின் ஆளுமை, நுகர்வோர் பகைமைன்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எல்லாமே இது கூட ஃபங்க்ஷன் ஆகுது. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் சொந்த வீடு இருக்கோ, அதுவும் டெரஸ் வீடு வச்சு மொட்டை மாடி இருக்கும் இல்லைங்களா, மேலே ரூஃபில் உங்களுக்கு சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு இடம் இருக்குதோ, நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். கூடுதலாக என்னென்னா, 1 கிலோவாட் அமைக்கிறதுக்கு 30,000 ரூபாய் மானியம், 2 கிலோவாட் அமைக்கிறதுக்கு 60,000 ரூபாய் மானியம், 3 கிலோவாட்டாக மாறையில் கடைசி கிலோவாட்டுக்கு 18,000 போட்டு மொத்தம் 78,000 ரூபாய் மானியம் வரை நீங்கள் பெறலாம். அது இல்லாமல் 300 யூனிட் இலவசம். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் வீட்டில் கரண்ட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் 300 யூனிட் இலவசமாக எடுத்துக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய சோலார்லேருந்தும் பயன்படுத்திக்கலாம். 400 யூனிட் 500 யூனிட் பயன்படுத்துகிறவங்களாக இருந்தால் உங்களுடைய கரண்ட்டு பில் ஜீரோவாக்கிக்கலாம். இதை நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கு காசு இப்போ என் கையில் இல்லை. முதல்ல 1 கிலோவாட்டுக்கு எவ்வளவு செலவாகுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேங்க. 55,000 ரூபாயிலிருந்து 80,000 ரூபாய் வரும் அப்படின்னு ஒரு தோராய கணக்கு கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 70,000 ரூபாய் 1 கிலோவாட்டுக்கு அமைப்பதாக வைத்துக்கொள்வோம். நான் 70,000 நீங்கள் டிக்ளேர் பண்ணல, தெளிவாக நோட் பண்ணிங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 30,000 அரசு கொடுத்துரும். ஸோ மீதி இருக்கிறது தான் நீங்கள் போட போகிறீங்க. ஸோ மொத்த கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோவாட் 150 யூனிட் வரைக்கும் பயன்படுத்துகிறவங்க 2 கிலோவாட் போட சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. ஸோ அப்போ 60,000 ரூபாய் மானியம், 1,40,000 ரூபாய் நீங்கள் போட்டால் மீதி 80,000 ரூபாய் உங்களுக்கு இருக்கும். இது ஒரு சின்ன கால்குலேஷன் உதாரணத்துக்கு போடக்கூடியது. எக்ஸாக்டாக எவ்வளவுங்கிறது நீங்கள் அதில் அப்ளை பண்ணி உங்களுக்கான துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து உங்களை அணுகி உங்கள் இடத்துல ஃபிட் பண்ணிலாம் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. இதில் இன்னொரு கூடுதல் ஸ்பெஷல் தகவல் என்னென்னா, நீங்கள் லோன் மூலியமாகவும் இதை அமைத்துக்கலாம். இந்த 30,000 ரூபா மானியத்துக்காக நான் 1.5 லட்சம் ரூபாய் இப்போ என் கையில் இல்லை போடுறதுக்கு, இந்த 78,000 ரூபாய் மானியத்தை பெறறதுக்கு முழுதாக அவ்வளோ அமௌண்ட் போடுறதுக்கு கையில் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதற்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தர்றாங்க. ஸோ அது உங்கள் சிபில் ஸ்கோரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அது மூலியமாக நீங்கள் வங்கி கடன் வாங்கி இந்த திட்டத்தை பூர்த்தி செய்துட்டு அதிலிருந்து ஒரு மானியம் வந்து 7 நாளிலிருந்து 30 நாளுக்குள்ளே உங்களது வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகுங்கிறாங்க. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருப்பி லோனுக்கு அடைச்சிட்டு மீதி இருக்கிறத மாதம் மாதம் டியூவாக கட்டிக்கலாம். இது ஒரு சிம்பிளான ஒரு கால்குலேஷன். தேவைப்படுறவங்க உடனடியாக இது போன்ற பசுமை எரிசக்தி முறைக்கு மாறுங்க. இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாளைக்கு நிலக்கரி, அணு மின் நிலையம், அனல் மின் நிலையம்னு தான் சொல்கிற அந்த நிலக்கரியை வச்சு இதையவே எதிர்நோக்கி இருக்கிறது, காற்று ஆலைகளை எதிர்நோக்கி இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, பசுமை எரிசக்திக்கு மாறுறதுக்காக இந்த சோலார் பேனலுக்கு மாறிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கிறப்ப கரண்ட்டு கட்டாயம் இருக்கும். ஸோ பவர் கட் ஆனாலும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு நீங்களே சீர்தூக்கி பார்த்துக்குங்க. இது மாதிரி மத்திய மாநில அரசுகளுடைய அனைத்து நலத்திட்டங்களும் நம்ம வந்து எது எதெல்லாம் நம்ம பயன்படுத்தி பலன் பெற்று கொண்டு இருக்கிறோமோ, நம்மளுடைய சிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய மத்திய அரசுடைய பொது சேவை மையமும் இ சேவை என்று சொல்லக்கூடிய தமிழக அரசுடைய இ சேவை மையத்திலும் நம்ம பயணிப்பதால் வைத்து அதில் இருக்கக்கூடிய திட்டங்களை தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த மாதிரி சிசி நியூஸ் தமிழில் வைத்துட்ருக்கிறேன். ஏற்கனவே வழங்கிட்டு இருந்த செய்திகளும் வரும். ஸோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த காணொளி உங்களுக்கு பலனளிக்காத பட்சத்திலும் உங்கள் நட்பு வட்டாரத்தோடு பகிர்ந்துக்குங்க. இப்போ இதற்கான முழு வீச்சில் பணிகள் துவங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. போதிய அளவு பயனாளர்கள் ஒருவேளை நிரப்பப்பட்டு விட்டால் மானியம் புதியவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஸோ அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள், வாய்ப்புள்ள போதே வசதிப்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு இன்றைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில் இந்த பகுதியை முடிச்சுக்கிறேங்க. வழக்கம் போல் நான் உங்கள் Guru, founder and CEO of Gemc Networks, chief news editor of CC News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.